வணக்கம். DKV Raja செய்திகளுக்காக செல்வி மோகன். இந்திய சுதந்திர போராட்ட வீரர், தேசிய தலைவர் தியாகி திரு வே இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களின் திருவுருவப் படத்தை கமுதி பேரூராட்சி அலுவலகத்தில் வைக்க கோரி சித்திரப்பாண்டி முனியாண்டி செயலாளர், கமுதி வட்டார தேவேந்திர குல வேளாளர் மண்ணுரிமை சங்கம் சார்பாக தமிழ்நாடு தேவேந்திர குல இளைஞர் எழுச்சி பேரவை நிறுவன தலைவர் திரு ராஜ்குமார், திருச்சிலுவைபுரம் தொழிலதிபர் எஸ் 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 செல்வம், பெருமாள் குடும்பன்பட்டி திரு தேவேந்திரன் மற்றும் பலர் கமுதி பேரூராட்சி செயலாளர் அவர்களிடம் இருபது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நேற்று நேரில் சென்று மனு அளித்தனர். அந்த மனுவில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் தியாகி திரு வே இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களின் திருவுருவப் படத்தை கமுதி பேரூராட்சி அலுவலகத்தில் வைக்க வேண்டும் என முன்னிறுத்தியும், அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு அவர் இந்திய இராணுவத்தில் கவில்தாராக பொறுப்பேற்று இருந்தார் எனவும், இந்தியா சுதந்திரமடைய தன் தீராத விடுதலை உணர்வால் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர் எனவும், மேலும் விளிம்பு நிலை மக்களின் உரிமைக்காக போராடியவரும் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் இம்மண்ணில் நிலைநாட்ட போராடி வெற்றி கண்டவருமான தேசிய தலைவர் தியாகி திரு வே இமானுவேல் சேகரன் அவர்களின் திருவுருவப் படத்தை கமுதி பேரூராட்சி அலுவலகத்தில் வைக்க வேண்டுமென கமுதி பேரூராட்சி செயலாளர் அம்மா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம் என்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதனைத் தொடர்ந்து முன்னதாக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்றைய காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த மத்திய அரசு தியாகி திரு வே இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களின் தியாகத்தையும் வீரத்தையும் போற்றும் வகையில் அவருக்கு அஞ்சல் தலையை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது எனவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தமிழக அரசு தியாகி திரு வே இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களின் சுதந்திர போராட்ட வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் பரமக்குடியில் மூன்று கோடி செலவில் மணிமண்டபம் கட்டுவதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. தொடர்ந்து அவரது நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு அவரது பிறந்த நாளான அக்டோபர் ஒன்பதாம் தேதியை அரசு விழாவாக அறிவித்து இந்த ஆண்டு நூற்றாண்டு அரசு ஜெயந்தி விழாவாக கொண்டாட உள்ளது. இந்த நிலையில் தியாகி திரு வே இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களின் திருவுருவப்படம் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இடம்பெற வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.